ஶ்ரீ குபேர சாய் ஆலய வழிபாடு.
நல்ல ஆக்ரோஷமா ஓம் என்ற ஒலி ஒலிக்கணும்.
விநாயகர் பிரதிஷ்டை, சாய்பாபா பிரதிஷ்டை சிறப்பாக நடைபெற்றது.
அம்மாடி வீடே கலகலப்பாயிடும். பல வீட்டுங்களை போய்
சாந்தகுமாரி அம்மையார் முன்னணியில் குமாராயர் வரவேற்பில் விபூதி சித்தர், குங்கும ஒளி சித்தர், ஆதி சித்தர் ஆனந்தன், யோகி சித்தர், கொல்லிமலை சித்தர்
எல்லாரும் காலையில் நம்ம அழுது காலையில பக்தி பாடல் வந்தாலும், ஆனா இந்த கலைஞர்கள் காலையில 10 மணிக்கு நைட்டு 10:30 மணிக்கு டிவி பசங்க
மற்றும் ஸ்ரீ ராஜாம்மா சித்தர், ஆதி சித்தர், வர்ம யோகி
காலையில காலையில ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு 10 போய்
உடன் எஸ்ஆர்விஜி. மேலும் சான்றோர்கள் பெரியவர்கள் அனைவரும் கலந்து சிறப்பித்தார்கள்.
இன்னும் அபிஷேகம் பண்ணல.
அழுவதற்காக
உடன் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது.
டிவிக்காரன் சினிமாவுக்கும் டிவிக்கும் என்ன விஷயம்னா, நான் கோயிலில் வந்து பாலும் இருந்தாலும் சொல்றேன், டிவி என்பது இறந்த
பால் இங்கே இல்லை செஞ்சு அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். அது கூட ஒன்று கொடுத்தாச்சுல்ல. ஆ, அவ்வளோதான்.
சீக்கிரமாண்ணா, பொறுமையாக ஊத்துறீங்களே.
வீட்டுக்கு எந்த வீட்டுல போனாலும் அழுதுட்டே இருக்கிறான்.
எவ்வளோ பொறுமையாக ஊத்துறீங்க?
ஆனா சினிமா என்பது கல்யாண வீடு மாதிரி.
ஆ, கொடுத்துறேன்.
இந்த நிகழ்ச்சி இப்போ ஒரு பிரதிஷ்டை பண்றது என்பது ஒரு கும்பாபிஷேகத்துக்கு சமமானது. பால் கொஞ்சம் தேவைப்படுது. விநாயகருக்கு சங்கல்பம் பண்ண பால் தேவைப்படுது. வசதி உள்ளவங்க 10 ரூபா பால் வாங்குங்க, இல்லாதவங்க 40 ரூபா பால் வாங்கி கொடுங்க. ஆக சினிமாவுக்கும் சின்னத்திரைக்கும் என்ன வித்தியாசம்னா, சின்னத்திரை என்பது நம்ம அதை சொல்லக்கூடாது, தெய்வத்துக்கு. ஆனால் சினிமா என்பது கல்யாண வீடு மாதிரி. எப்படி ஒரு கல்யாண வீடு கலகலப்பா இருக்குமோ, நல்லது கெட்டது வாழ்வு சாவு எல்லாமே 3 ஹவர்ல நம்ம பார்க்கலாம். ஆனா இது அப்படி இல்லை. சினிமா படம் 28 வருஷம் முன்னாடி பார்க்கிறோம்.
ம்.
சகோதரி பாலும் படம் பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு கேட்டாலும் அந்த கதையை சொல்லுவாங்க. இப்ப 28 வருஷமா நீங்க நாடகம் பார்க்கறீங்க. என்ன நாடகம் வந்து என்ன நாடகம் போச்சு. இன்னைக்கு அழுதமா தெரியும், நாளைக்கு அழுக முடியுமா? எதை எத்தாம அழுக? மாமியார் குடும்பம், மருமக குடும்பம், நாத்தனார் குடும்பம், வீட்டு வேலை.
வாங்க போகிறீங்களா?